ரொம்ப காலமாகவே அவர் பிரதமரை சந்திக்கணும், amit shah வை ஒவ்வொரு முறை தமிழகம் வரும்போது சந்திக்கணும்னு கேட்டார். அவர் மறுக்கப்பட்டுக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் அவர் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு கூட்டணியிலேருந்தே வெளியே வந்துட்டார். அவருக்கான எதிர்காலம் என்னவா இருக்கு?
திரு OPS அவர்களை பொறுத்தளவில் அரசியலில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இந்த இருவரும் இணைந்து கட்சியையும் ஆட்சியும் வழி நடத்துவோம் என்றால், ஆனால் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அதை ஒப்புக்கொள்ளலை. தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தன்னை வந்து அந்த ஆட்சி அதிகாரத்திலும் சரி அரசியல் கட்சியிலும் சரி தன்னை முன்னிலைப்படுத்தி வந்தவருடைய விளைவு இன்னைக்கு எழுதி வச்சுங்க, 40 வயதுக்கு கீழே இருக்கிற அதிமுகவில் பயணிக்கிற அந்த நடுத்தர வயதினர் இளைஞர்கள் பூராமே வெளியே வந்துடுவாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போல தோல்வியுற்ற அந்த கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கு வலிமை மிக்க தலைவராக எடப்பாடி இல்லை என்பதை இந்த தேர்தல் தோல்வி மூலம் புரிந்து கொள்வார்கள்.
அவருக்கு நேரம் கொடுக்கலன்னு உடனே வெளியே வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டு இன்னைக்கு சமக்ர சிக்ஷா அபியானுக்கு எதிராக அவர் பேசுறதுங்கிறது, ஆமாம் இவர் அப்பப்போ வெளியே போவார், மாற்றி மாற்றி பேசுவாருங்கிற மாதிரி போயிடாதா? சரி, OPS NDA விட்டு வந்துட்டார், EPS எப்போ வருவார்?
<laughs> அதாவது நாங்கள் ஒன்றும் ஆட்சியில் பங்கு கொடுக்கறதுக்கு ஏமாளி இல்லை அப்படின்னு பேசுகிறார். அப்போ நீங்கள் ஏமாளி இல்லைன்னா நீங்கள் டெல்லிக்கு போய் உட்கார்ந்து ஒரு இறுதியான ஒரு முடிவை, உறுதியான ஒரு முடிவை amit shah சொல்லணும்.
இப்போ இறுதியாக கேட்குறேன், இந்த OPSும் அதே போல் தவெக இவங்க கூட்டணி வைக்க போகிறதெல்லாம் சில செய்திகள் வந்துட்டு இருந்தது, அது உண்மைத்தன்மை என்னவா இருக்குது?
இல்லை, அதான் இப்போ இந்த ஒருங்கிணைவோம் ஒன்றிணைவோம் என்கிற அந்த கோஷம் என்பது தொடர்ந்து இருந்து வருகிறது. கடைசி இலக்கு அதுதான் அப்படின்னு பயணித்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் தொடர்ந்து திரு எடப்பாடி புறக்கணித்து வருவதால் நமக்கு இன்னொரு ஆப்ஷனாக விஜய் இருக்காரு.
அதாவது ஆணவ படுகொலை செய்யப்பட்டு இறந்த செய்தி, இந்த செய்தி பற்றி நம்ம எல்லாருமே தொடர்ச்சி விவாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அரசு கடந்த காலத்தில் நடந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவை கொண்டு வந்திருந்தா இந்த பிரச்சனைக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்காதுங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்ததற்கு பிறகு இந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட 24 வயது வாலிபன் அவன் வந்து அவனுடைய தாய் தந்தை இருவருமே காவல்துறை பணியில் இருக்கிறதுனால அவனுக்கு மிதமிஞ்சிய தைரியம், அப்பா அம்மா நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்ம எது வேணாலும் செய்யலாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க ஆய்வாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு durai karuna அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் சகோதரர்.
OPS அவர்களுடைய இந்த NDA கூட்டணியிலிருந்து வெளியே வந்தது ரொம்ப காலமாகவே அவர் பிரதமரை சந்திக்கணும், amit shah வை ஒவ்வொரு முறை தமிழகம் வரும்போது சந்திக்கணும்னு கேட்டார். அவர் மறுக்கப்பட்டுக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் அவர் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு கூட்டணியிலிருந்தே வெளியே வந்துட்டார். அவருக்கான எதிர்காலம் என்னவா இருக்கு?
திரு OPS அவர்களை பொறுத்தளவில் அரசியலில் ஒரு பண்பட்ட தலைவராக தான் நான் பார்க்கிறேன். அரசியலில் வெற்றி தோல்வி என்பதை தாண்டி ஒருவருடைய அணுகுமுறையை வச்சு நாம் எடை போடுவோம். அந்த வகையில் பார்க்குற போது அவருடைய அரசியல் அனுபவம் என்பது 1996 பெரியகுளம் நகரசபை தலைவராக வர்றாரு. 5 ஆண்டுகள் அந்த நகரசபை தலைவராக இருந்து மிக சிறந்த அளவில் பண்ணுறாரு. அந்த 98 99 காலகட்டத்தில் நேரடியாக அன்றைய பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியில் திரு டிடிவி தினகரன் அவர்கள் அப்போ அந்த தேர்தல் களப்பணியாற்றி அவரை வெற்றி பெற வைப்பதற்கு திரு OPS உடைய பங்களிப்பு அதிகங்கிறதுனால தான் தலைமைக்கு அழைத்து வரப்பட்டு தலைமையினுடைய நம்பிக்கையை செல்வி ஜெயலலிதா காலத்தில் நம்பிக்கையை பெறுகிறார். 2021 தேர்தலில் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்று அவர் அமைச்சரவையில் இடம்பெறுகிறார். அமைச்சரவையில் இடம்பெற்றதோடு செல்வி ஜெயலலிதாவுக்கு ஒரு நெருக்கடி, சட்ட ரீதியான நெருக்கடி வந்தபோது அவர் யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பார் என்று பெரிய சீனியர்லாம் சொன்னாங்க. பொன்னையன், ஜெயக்குமார், செங்கோட்டையன் அந்த மாதிரி பலரும் விவாத பொருளில் அடிபட்டார்கள். ஆனால் திடீரென திரு ஓ பன்னீர்செல்வம் தான் முதலமைச்சர் என்ற போது பெரிய லெவலில் எல்லாருக்குமே ஒரு பரபரப்பு இருந்தது. அப்படி அழைத்து வரப்பட்டவர் தொடர்ந்து பயணித்து வருகிறார். அடுத்த தேர்தலில் வந்து அப்புறம் ஒரு சிக்கல் வரும்போது மீண்டும் இரண்டாவது முறையாகவும் அவரையே மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் நியமிக்கிறார். திரு OPS மகன் திருமண விழாவில் பேசுகிற போது சொல்கிறாங்க, ராமன் காட்டுக்கு போகிற போது பரதன்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு ராமன் வந்ததே திரும்ப பரதன் ஒப்படைச்சிட்டான். அந்த மாதிரி பரதனுக்கு இணையான அரசியலில் ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்தி அவங்க மேலே வந்துட்டாங்கன்னா தனக்கு கிடைத்த பதவி பொறுப்பை யாருமே விட்டு கொடுக்க தயாராக இருக்க மாட்டாங்க. திரு எடப்பாடி மாதிரி விட்டு கொடுக்க தயாராக இருக்க மாட்டாங்க. ஆனால் திரு ஓ பன்னீர்செல்வம் நம்பிக்கை விசுவாசம் என்கிற அடிப்படையில் தலைமைக்கே விசுவாசமாக இருந்து கொடுத்துட்டார் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு அவர் ஒரு மரியாதை மிக்கவராக அவர் அறியப்பட்டார். 10-15 ஆண்டுகள் தொடர்ந்து அமைச்சரவையில் இடம்பெற்றவர். கட்சியிலுமே 10-12 ஆண்டுகள் பொருளாளராக இருந்தார். ஒரு நெருக்கடி என்று வந்தது எப்போ அப்படின்னா, திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்து பதவியேற்றதற்கு பிறகு கட்சியில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பார்வை இருந்தது. முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இந்த இருவரும் இணைந்து கட்சியையும் ஆட்சியும் வழி நடத்துவோம் என்றார். ஆனால் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அதை ஒப்புக்கொள்ளலை. தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தன்னை வந்து அந்த ஆட்சி அதிகாரத்திலும் சரி அரசியல் கட்சியிலும் சரி தன்னை முன்னிலைப்படுத்தி வந்தவனுடைய விளைவு ஒரு பிரிவு வந்து ஒற்றை தலைமைன்னு திரு எடப்பாடி போகிறார். திரு OPS அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார். அவர் இன்னுமே என்னன்னா 2021 ஒரு வாக்கில் 2 பேர் தேர்ந்தெடுத்தாங்கல்ல, பொதுச் செயலாளருக்கான ஒரு வாக்கில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர், அதுதான் சட்ட ரீதியானது. கட்சியின் விதிப்படி நான் தான் இன்னும் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். அந்த இதுதான் இப்போ கேஸ் போயிட்டுருக்கு. தேர்தல் ஆணையத்திலையும் அது இருக்குது.
6 டிசம்பர் வரைக்கும் இருக்கு. 2021 டிசம்பரில் அந்த தேர்தல் நடைபெற்றது. எனவே அந்த உரிமையை கோரி பெற வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் இந்த சட்ட ரீதியான நடவடிக்கை, இதை தாண்டி கட்சியை ஒன்றிணைய வேண்டும். ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும். நமக்குள்ள சிறிய கருத்து மாறுபாடுகள், பிரச்சனைகள் இருந்தாலும் கூட கட்சி முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம், கட்சியினுடைய வெற்றி முக்கியம். அந்த வெற்றி தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துகிற வகையிலான வெற்றியாக இருக்க வேண்டும். அப்போ அதற்கு வலிமை மிக்க ஒன்றுபட்ட அதிமுக தேவைங்கிற பார்வை அவருக்கு இருக்கு. மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதில் பிடிவாதமாக இருக்கார். நான் தான் கட்சி, நான் தான் பொதுச் செயலாளர், விலக்கி வைக்கப்பட்ட விலகி சென்ற யாரையும் நான் சேர்ப்பதற்கு இல்லை அப்படிங்கிறது மாதிரி இருக்கார். இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து என்டிஏவில் பயணித்து வருகிறார். கடந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அந்த என்டிஏ பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் தான் ராமநாதபுரத்தில் சுயேட்சையான கிட்டத்தட்ட 3,42,000 வாக்குகள் வாங்குறார். எனக்கான ஒரு தளம் பாஜக ஆதரவு அப்படின்னு அந்த பயணத்தில் தான் அவர் இருக்கிறார். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி திரு amit shah அவர்கள் பாஜகவினுடைய தேசிய முகமாக அறியப்படுகிற பாஜகவுடைய தேசிய முகம் amit shah அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி, இந்த ரெண்டு பேர்ல குறிப்பாக நரேந்திர மோடியினுடைய அன்பையும் மதிப்பையும் நட்புணர்வோடு பாராட்டக்கூடிய அளவிற்கு திரு OPSக்கும் அவருக்கு இருந்தது. பல பொது வழிகளில் நாம பார்த்தோம். ஸோ இவர்கள் இருவருமே தன்னை புறக்கணிக்கிறார்கள் அப்படிங்கிற பொழுது அவர் இன்னும் பொறுமை காக்கிறதுக்காக தான் இருந்தார். பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், அடிப்படை தொண்டர்கள் அவங்க எல்லாமே குமுறுகிறார்கள். என் தலைவனுக்கு மரியாதை இல்லை. அந்த கட்சியினுடைய, ஆமாம், OPS உடைய ஆதரவாளர்கள் முழுக்க முழுக்க என் தலைவனுக்கே மரியாதை இல்லை இடத்துல ஏன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பொது வழிகளில் ஊடகங்களில் பேச தொடங்கிட்டாங்க.
அதாவது OPS ஆதரவாளர்கள்.
அப்போ இந்த கட்சியினுடைய பிரதான ஆலோசகராக இருக்கிற மிக மூத்த தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் அதை பொது வழிகளில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு காட்சி தொலைக்காட்சி ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் அதை சொல்லிட்டார். மதியாதார் தலைவாசலை மிதியாதே என்கிற அடிப்படையில் வரணும். இதனுடைய தனிப்பட்ட கருத்து, கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் என்ன முடிவெடுக்க போறாரோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் தொடர்ந்து பெரும்பான்மையோருடைய கருத்து அதுவாக இருக்கிறது. பிரதம ஆலோசகரும் இதை தெரிவிக்கிறார். அப்ப ஜனநாயகத்தில் எது பெரும்பான்மையோ அதற்கு ஒப்புக்கொள்வதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பாஜகவிலிருந்து வெளியேறும் NDA அணியிலிருந்து வெளியேறக்கூடிய இந்த முடிவை திரு OPSும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். தமிழகம் முழுவதும் அவரும் சுற்றுப்பயணம் செய்து தன்னுடைய ஆதரவாளர்களை என்ன கருத்து கேட்கிறது, இந்த ஒருங்கிணைய வேண்டும் என்கிற கருத்து இந்த பக்கம் மட்டும் இருந்த திரு OPS தரப்பில் இருந்து மட்டுமில்லை, திரு எடப்பாடி தரப்பில் இருந்துமே கட்சி ஒன்றுபட்டால் தான் வெற்றி சாத்தியம் என்கிற கருத்தாக்கம் இருக்கிறது. நம்ம ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி பேசுவோம். அந்த 6 பேர், அந்த 6 பேரினுடைய கருத்தில் அதை தாண்டி 60 பேர், 600 பேர், 6000 பேர், 6 லட்சம் பேருன்னு கட்சி ஒன்று சேரணும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாதுங்கிறது கீழே வரைக்கும் வந்துருச்சு.
ஆமாம்,
கிளை, நகரம், ஒன்றியம், மாவட்டம், மாநிலத்தில் நிர்வாகிகள்
அதாவது OPS முக்கியத்துவத்தை எல்லோருமே இப்போ புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
புரிய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே,
ஏன்னா இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று அதிமுக தோல்வி அடையும் என்றால் இதை வெற்றிக்கான பாதையில் அழைத்து செல்ல முடியாது, தூக்கி நிறுத்த முடியாதுங்கிற பார்வை இருக்கு பொதுவெளிகளில். நீங்க இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வருமே என்றால் இன்னைக்கு எழுதி வச்சுங்க, 40 வயதுக்கு கீழே இருக்கிற அதிமுகவில் பயணிக்கிற அந்த நடுத்தர வயதினர் இளைஞர்கள் பூராமே வெளியே வந்துருவாங்க. திமுக, தவெக, சீமான் பின்னாடி போயிடுவாங்க. அவர்களுக்கு அரசியல் எதிர்காலம் வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போல தோல்வியுற்ற அந்த கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கு வலிமை மிக்க தலைவராக எடப்பாடி இல்லை என்பதை இந்த தேர்தல் தோல்வி மூலம் புரிந்து கொள்வார்கள். அப்ப அதற்கான சாமர்த்தியமும் சாதுரியமும் இவருக்கு பத்தாது, இனி அதிமுகவுக்கு எதிர்காலம் இல்லை என்கிற முடிவுக்கு அவர்கள் வந்து விடுவார்கள்.
இப்போ நம்பகத்தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் முதல் பிரதமர் அவரோட வருகையை பார்த்து பாக்கியம்லாம் பேசிட்டு அவருக்கு நேரம் கொடுக்கலன்னு உடனே வெளியே வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டு இன்னைக்கு சமக்ர சிக்ஷா அபியானுக்கு எதிராக அவர் பேசுறதுங்கிறது, ஆமா இவர் அப்பப்போ வெளியே போவார், மாற்றி மாற்றி பேசுவாருங்கிற மாதிரி போயிடாதா?
நிச்சயமா ஒவ்வொரு மனிதனுக்கும் சுயமரியாதையும் தன்மானமும் முக்கியம். நீங்க என்னதான் பெரிய அரசியல்ல பெரிய பதவிகள் இருந்தாலும் கூட அதை சீண்டினால் எந்த மனிதனும் ஒப்புக்கொள்ள மாட்டான். நீங்களே குறிப்பிட்டது மாதிரி சொன்னீங்களே, அவ்வப்போது வருகிற amit shah மோடி எப்பவுமே சந்திக்கிறது இல்லை அப்படின்னு. அப்ப தொடர்ந்து எவ்வளவு காலம் பொறுமை காப்பது அப்படிங்கிற மாதிரி வந்துடும். பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில இவர் தன்னை அவமானப்படுத்துகிற பாஜகவில் இன்னும் ஏன் தொடர வேண்டும் என்கிற கேள்விதான் இருந்தது. இப்ப இந்த முடிவை எல்லா தரப்புமே வரவேற்கிறான். பாஜகவோடு அணி சேர்ந்திருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறாங்கல்ல, பாஜகவை விரும்பாமல் கட்சி ஒரு முடிவெடுத்து விட்டது என்பதற்காக அதை சகித்து கொண்டிருக்கிற அவர்கள் கூட இன்னைக்கு சொன்னாங்க, சரியான முடிவு எடுத்தாரியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எனவே நம்பகத்தன்மை என்பது அவர் மேலே இல்லை என்கிற அந்த குற்றச்சாட்டு ஒருபோதும் வராது. ஏன்னா நம்பிக்கை, விசுவாசம் அதுதான் அவருடைய அரசியல் பயணத்தில் நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இருக்கு. அப்படி ஒரு நிலைப்பாடு திரு OPS மீது வராது. கட்சியை கடந்து பொதுமக்கள் மத்தியிலுமே அவருக்கென்று ஒரு அடையாளம், அவருக்கென்று ஒரு மரியாதை, இன்னொன்று ஒரு வித பச்சாதாபம் கலந்த ஒரு பரிதாப உணர்வு கூட மக்கள்கிட்ட இருக்கு. அதுதான் அவருக்கு ராம்நாட்டில் அந்த 3.5 லட்சம் ஓட்டு வாங்கி கொடுத்தது. அதுதான். வெறும் 10-12 நாட்களில் ஒரு பலாப்பழம்னு ஒரு சின்னத்தை எடுத்துட்டு, அதுவும் 6 ஓ பன்னீர்செல்வம், நீங்கள் அதில் 3 மிஷின் EVM machine, ரெண்டாவது மிஷினில் 26வது இடத்துல இருக்குது இவருடைய பலாப்பழ சின்னம். அதை தேடி பார்த்து ஒரு 3.5 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அவர் வந்து ஒரு சாதாரணமாக அதை இடம் போட முடியாது. அதே தினம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டவர் கட்டுத்தொகை இழக்க வேண்டிய நிலை வந்திருக்குல்ல. அதனால் எனவே அவருக்கு ஒன்றும் பொது வெளியில் மரியாதை கேடோ அவமரியாதையோ நம்பிக்கையற்ற தன்மையோ ஒருபோதும் ஏற்படாது என்பதுதான் என்னுடைய பார்வை.
சரி, OPS NDA விட்டு வந்துட்டாரு, EPS எப்போ வருவார்?
<laughs> அதாவது EPS நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னும் முழுமையாக புரிஞ்சுக்க முடியல. திரு amit shah அறிவிச்சிட்டாரு டெல்லியில் வந்து என்டிஏ அதிமுக கூட்டணின்னு. அன்றைய தினம் டெல்லியில் திரு எடப்பாடி பழனிசாமி அதை உறுதிப்படுத்தலை. ஒரு 3 கார் மாறி மாறி போய் வந்துட்டு சந்திச்சதவே சொல்லலை. சந்தித்ததற்கு பிறகு அவர் டெக்ளேர் பண்ணுறார், அதிமுகவோடு கூட்டணி அமைத்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறார். அங்கே அவர் ஒன்றுமே டெல்லியில் இவர் சொல்லலை. சென்னை திரும்பியதுக்கு பிறகு ஒரு வார காலம் அவர் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்க போகிறோன்னு நான் பொதுவெளிகளில் பேசிகிட்டு இருந்தேன், அதனுடைய தொடக்க புள்ளியாக டெல்லியில் என்டிஏ அணியில் நாங்கள் ஒப்பந்தம் போட்டுட்டோம்னு வந்து சொல்லியிருக்கணும்ல, அது சொல்லலை. அப்போ அவருக்கு உள்ளூர ஒரு உடன்பாடு இல்லாத நிலை இருக்கிறதோங்கிற சந்தேக பார்வை வந்துருச்சு. இந்த சந்தேகம் bjpக்கு வந்துருச்சு. அதனால தான் amit shah அங்கேருந்து நேராக ஃப்ளைட்டை பிடிச்சி வந்து இவரை தூக்கி கொண்டு போய் நட்சத்திர விடுதியில் வச்சு அங்கேயுமே டெக்ளேர் பண்ணிட்டார். டெல்லியில் அறிவிச்சதோட விடலை.
இல்லைங்க, கையை உயர்த்தினது கூட amit shah தான் எடப்பாடி பழனிசாமி கையை பிடிச்சிட்டு இருந்தார், இவர் கையை பிடிக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் அதுதான் சொல்கிறேன்.
இல்லை
இன்னுமே இந்த பாஜக அதிமுக உடன்பாடு ஏற்பட்டு 3 மாத காலம் ஆகியும், ஏப்ரல் மாதம்னு நினைக்கிறேன், ஏப்ரல் மே ஜூன் ஜூலை ஆகிப்போச்சு, 4 மாதம் ஆகி இன்னும் ஒரு ஃப்ளெக்சிபிள், ஒரு இணக்கமான நிலை வரல அப்படிங்கிறது தான். என்ன சூழல் இருக்குன்னா, இப்போ அங்கே amit shah வந்து தொடர்ந்து சொல்கிறார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி, அந்த ஆட்சியில் பாஜக பங்கேற்கும் அப்படின்னு சொல்கிறார். அது இது வரைக்கும் அவர் மறுக்கலை, அந்த கருத்தை இன்னும் மறுக்கலை. amit shah இன்னும் சொல்லிட்டு இருக்கார். amit shah அவருடைய கருத்து தான் எங்களுக்கு வேத வாக்குன்னு சொல்லி எல்முருகன் சொல்கிறாரு, அண்ணாமலை சொல்கிறாரு, நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட பாஜக முன்னணியினர் என்னவருமே அவர் சொன்னதான் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி.
பாஜக அப்படியே அந்த கருத்து தான் இருக்காங்க.
ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஒன்றும் ஆட்சியில் பங்கு கொடுக்கறதுக்கு ஏமாளி இல்லை அப்படின்னு பேசுகிறார். அப்போ நீங்கள் ஏமாளி இல்லைன்னா உங்களை அந்த ஒப்பந்தத்தை போட்ட amit shah பேசுகிறாரு அப்படிங்கிற போது நீங்கள் டெல்லிக்கு போய் உட்கார்ந்து ஒரு இறுதியான ஒரு முடிவை, உறுதியான ஒரு முடிவை amit shah சொல்லணும். அப்போ தானே நம்புவாங்க. அவர் வந்து ஆமாம், அறுதி பெரும்பான்மை பெற்று தனித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். ஒருவேளை தனி மெஜாரிட்டி கிடைக்கலன்னா என்டிஏ எல்லாம் அதில் பங்கேற்கும். அதையாவது தெளிவுபடுத்தணும்ல. அதுக்கான முயற்சியை திரு எடப்பாடி தானே எடுக்கணும். எடுக்கலை. இன்னும் அந்த அந்த உரசல் என்பது இருக்குது. இதையும் தாண்டி என்டிஏவில் பயணித்தாங்களா 2024 பாமக, தமாக, ஐஜேகே உள்ளிட்ட பல கட்சிகள் இருக்குல்ல, யாரோடையாவது பேசினாரா? திராவிட முன்னேற்ற கழகம் 2017 இருந்து ஒரு கூட்டணியை வலுவாக கட்டமைத்து அப்படியே தொடருது. நீங்க அதற்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கணும்னா அதற்கான முன்முயற்சியை எடுக்கணும்ல. இப்ப ஊர் ஊரா போய் ஒவ்வொரு ஊர்லயும் சொல்றாரு, காங்கிரஸ் எங்களோட வரணும், கம்யூனிஸ்டுகள் வரணும், விசிகா வரணும். இதை தாண்டி தவெகவுக்கு அழைப்பு, சீமான் உள்ளிட்ட எல்லாருக்கும் அழைப்பு. நீங்க உங்க கட்சியில காலமெல்லாம் ரெட்டலைக்கு வாக்களித்த வாக்காளர்கள் ஒரு 7-8% பேர் வெளியில இருக்காங்க. ops ஆதரவாளர், டிடிவி ஆதரவாளர், தினகரன் ஆதரவாளர், அது எல்லாமே அதிமுக வாக்குகள் தானே. நீங்க அவர்களை இணைத்து வலிமை மிக்க ஒன்றுபட்ட அதிமுகவோடு நீங்க என்டிஏல இருக்கிற பார்ட்னர்ஸோ இல்லை வெளியில இருக்கிறவங்களே கூப்பிட்டா திமுக எதிரான வலுவான கூட்டணி என்று வரும். இந்த வலுவான கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தில் வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திலிருந்து அவரை அப்புறப்படுத்துவதற்கான வலிமை பெற்றுவிட்டது அப்படிங்கிறத பொதுவெளிகளில், வாக்காளர்கள் மத்தியில், கட்சியினர் மத்தியில் உருவாக்கணும்ல. அப்படி உருவாக்கினால் மட்டுமே திமுகவுக்கு எதிராக இந்த பாஜக அதிமுக தோழர்கள் தீவிரமாக களமாடுவார்கள், நம்ம வெற்றி முக்கியம் அப்படின்னு. இது வெற்றி பெறக்கூடிய கட்சி என்றால் மாற்றத்தை விரும்புகிற, ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற வாக்காளர்கள் மக்களும் வாக்களிப்பாங்க. அந்த நிலைப்பாட்டை இன்னும் நீ உருவாக்காம ஊர் ஊராக போய் நீங்கள் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுறது எந்த அளவுக்கு பலன் அளிக்கும் என்பது கேள்விக்குறி.
இல்லை, இப்போ முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு வந்து பேசியிருந்தார், கடந்த காலத்தில் பாஜகவோட கூட்டணியிலிருந்து முறிச்சது பெரிய தவறு செஞ்சுட்டாங்க அம்மையார் ஜெயலலிதான்னு சொல்லியிருந்தார். இப்போ இந்த மாதிரியான கருத்து பேசும்பொழுது ஒரு பக்கம் பாஜகவோட கூட்டணி இருக்கணும்னு விரும்பக்கூடியவர்களும் ஒரு பக்கம் இருக்கிறாங்கல்ல.
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்திருந்தால் நாம் ஒரு 15 நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு வேலுமணி உட்பட பலரும் 2024 நம்ம தப்பு செய்துட்டோம்னு சொன்னாங்களே. அந்த மனநிலையில் பயணிப்பவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள். பெரும்பான்மையானோருக்கு பாஜக எதிர்ப்பு மனநிலை. ஏன்னா அந்த லேடியா மோடியான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற ஜெயலலிதா ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற பலருக்குமே பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கில் நாம தான் அவங்க தோளில் தூக்கி சுமக்க வேண்டியது இருக்குங்கிற மனநிலை இருக்குது. அவ்வப்போது அதை வெளிப்படையாகவும் பேசியிருக்காங்க. நீங்கள் தம்பித்துரை ஆகட்டும், CV Shanmugam ஆகட்டும், பலருமே KP Munusamy உட்பட பலரும், KP முனுசாமிலாம் சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு கட்சிகளும் பங்காளிகள், நாங்கள் எங்களுக்குள்ளே அடிச்சுக்குவோம், மூணாவது ஒருத்தனை வரவிட மாட்டோம்லாம் கூட பேசினார். எனவே இப்படியான எதிர் மனநிலை இருக்குது. செல்வ கடம்பூர் ராஜு போன்றவர்களுடைய ஆதரவு மனநிலையும் இருக்கிறது. இதில் என்னென்னா, தன்னை வளர்த்து ஆளாக்கி ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு அமர்த்தி பல்வேறு பொறுப்புகளை பதவிகளை வழங்கிய செல்வி ஜெயலலிதாவினுடைய செயலையே வரலாற்று பிழை என்று பேசக்கூடிய அளவிற்கு ஒருவர் வந்து விட்டார் என்றால் அது வந்து இப்போ அதிமுக எந்த நிலையை நோக்கி பயணிக்கிறது? நீங்கள் பாஜகவுக்கு ஆதரவாக என்ன வேணாலும் பேசுங்க, ஆனால் அதற்கு எதிர் நிலைப்பாட்டை எடுத்த அந்த கால செயல் என்பதை வரலாற்று பிழை என்பது பதிவு செய்தது உண்மையிலே ஏற்புடையதில்லை. நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை எடுத்து அவர் அரசியல் பயணத்தை தொடங்கியதனால தான் 2021 மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடிந்தது. எனவே அது வந்து மிகப்பெரிய வரலாற்று சாதனைன்னு திரு OPS பதிவு செய்திருக்கிறார். எனவே இது போன்ற இந்த மாதிரியான ஒரு பக்குவமற்ற பேச்சை நிச்சயமாக அதிமுக விரும்பாது, ரசிக்காது, தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏற்க மாட்டார்கள்ங்கிறத அது கடம்பூர் ராஜு போன்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இப்போ இறுதியாக கேட்குறேன், இந்த OPSும் அதே போல் தவெக இவங்க கூட்டணி வைக்க போகிறதெல்லாம் சில செய்திகள் வந்துட்டு இருந்ததுல, அது உண்மைத்தன்மை என்னவா இருக்கு?
இல்லை, அதான் இப்போ அதிமுக யாரோடு கூட்டணி என்ன அப்படிங்கிறது இன்னும் ஒரு உறுதியான முடிவு எடுக்கலை. தாவேக்காவோடு பேசுகிறார்கள் அப்படின்னு நம்ம வலைத்தளங்களில் பார்க்குறோம். யார்? திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவினர் பேச்சுவார்த்தை.
எடப்பாடி பழனிசாமி.
அவர் வந்து அந்த முதல் மாநாடு போட்டதுலேருந்தே அந்த பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த பேச்சுவார்த்தை தவெக, விசிகா, காங்கிரஸ் போன்ற எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி பரவலாக செய்தி கிடைத்ததன் அடிப்படையில் தான் வேக வேகமாக பாஜக வந்து அந்த நிலைப்பாட்டை எடுத்துடக்கூடாதுன்னு கூட்டணியை கொண்டு போயிட்டாங்க. ஆனாலும் கூட இன்னும் பேசுவதாக தான் நமக்கு செய்திகள் வருகிறது. 40 சீட்டு கேட்குறாங்க, 20 சீட்டு கேட்குறாங்க அப்படின்னு. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவில் அவங்க டெக்ளேர் பண்ணிட்டாங்க, ஆட்சி அதிகாரம் முதலமைச்சராக விஜய் அப்படிங்கிற மாதிரி டெக்ளேர் பண்ணிட்டாங்க. இது வந்து பேரத்திற்கான ஒரு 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 வியூகமாக கூட நம்ம பார்க்கலாம். தனித்து நின்றால் ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியாது. ஏன்னா நிறைய வாக்கு வாங்க 30,000 40,000 50,000ன்னு வெற்றி சாத்தியமில்லை. இது விஜயை விடவும் செல்வாக்காக அரசியல் களத்தில் இருந்த விஜயகாந்தை தனித்து போட்டிட்டு ஒரு இடம் தான் வெற்றி பெற முடிஞ்சது. அதிமுகவோடு அவர் சேர்ந்ததுனால தான் ஒரு 40-41 தொகுதி கொடுத்து 29 தொகுதியில் வெற்றி பெற்று பிரதான எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்தை கூட பெற முடிந்தது. அதுதான் தமிழக தேர்தல் கள அரசியல் நிலவரம். எனவே யாரோடு இவர் ஒன்றுபடுகிறார் என்பது நமக்கு தெரியல. இந்த திரு OPS தலைமையிலான அணியில் பயணிக்கிற பலருமே இந்த ஒருங்கிணைவோம் ஒன்றிணைவோம் என்கிற அந்த கோஷம் என்பது தொடர்ந்து இருந்து வருகிறது. கடைசி இலக்கு அதுதான் அப்படின்னு பயணித்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் தொடர்ந்து திரு எடப்பாடி புறக்கணித்து வருவதால் நமக்கு இன்னொரு ஆப்ஷனாக விஜய் இருக்காரு, எனவே அவர் தலைமையில் பயணிக்கலாங்கிற கருத்து அந்த கட்சியில் இருக்கிற இருக்கு. ஆனால் திரு OPS அவர்கள் அந்த முடிவை எடுப்பாரா அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. அது கிட்டத்தட்ட அந்த டிசம்பர் ஜனவரியில தான் யார் யாரோடு என்பது தெரிய வரும். அவருடைய அந்த சுற்றுப்பயணம், அவர் என்ன வியூகம் வகுக்கிறாருங்கிறது போக போக நமக்கு தெரிய வரும்.
அடுத்து ரொம்ப முக்கியமான இப்போ ஓடிட்டு இருக்க நியூஸ் என்னன்னா, கடந்த 2-3 நாட்களாக கவின் அப்படிங்கிற ஒரு நபர், ஒரு இளைஞர் வந்து இறந்த செய்தி, அதாவது ஆணவ படுகொலை செய்யப்பட்டு இறந்த செய்தி. இந்த செய்தி பற்றி நம்ம எல்லாருமே தொடர்ச்சி விவாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அரசு கடந்த காலத்தில் நடந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவை கொண்டு வந்தால் இந்த பிரச்சனைக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்காதுங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல. அரசு தவறு செய்யுது, இந்த அரசு செய்யக்கூடிய தவறை சரியா அவங்க கட்டுப்படுத்தியிருந்தா இந்த பிரச்சனையே நடந்திருக்காதுன்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்ததற்கு பிறகு கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக இது மாதிரி பல்வேறு விதமான குற்றச் செயல்கள் இருக்கிறது. காலங்காலமாக தனிப்பட்ட விரோதம் காரணமாக, குடும்ப தகராறு காரணமாக இது போன்று ஒன்று இரண்டு நடந்தாலும் கூட இந்த ஜாதிய ஆணவ படுகொலை, வன்கொடுமை, அந்த மாதிரியான நிகழ்வு என்பது சமீப காலமாக இருக்குன்னு பார்க்க. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமே கடந்த 6 மாதத்தில் 27 படுகொலைகள் நடந்ததாக நமக்கு செய்திகள் மூலமாக நாம் பார்க்க வருகிறோம். அதில் இந்த பள்ளி வளாகத்திற்குள் புகுந்து வெட்டுவது, வீடு புகுந்து மாணவர்களை, நீங்கள் 18 வயசு, 16 வயசு, 15 வயதில் இந்த மாதிரியான அருவாள் கலாச்சாரம் என்பது உண்மையிலேயே பெரிய அளவில் ஒரு வேதனையாக தான் இருக்குது. படிக்கிற வயதில் இது மாதிரி போகிறாங்க. இதில் என்ன முழு முதற் காரணம் அப்படின்னு பார்க்குறேன்னா அரசியல் பின்புலம். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அமைச்சர்களுக்கோ எம்பி, எம்எல்ஏ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கிறவங்களுடைய உறவினர்கள், சிறுவர்கள் பயம் விட்டு போயிடுச்சு. குறிப்பாக காவல்துறையின் மீது உள்ள பயம் என்பது பொது வெளிகளிலுமே மாணவர்கள் மத்தியிலும் பார்த்தோம். 17 வயது மாணவன் வந்து ஒரு போலீஸை துரத்தி வெட்ட போகிறான் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் போயிடுச்சுன்னு பார்க்கணும். இதற்கு மூல காரணம் எதுன்னு பார்க்குறேன்னா இந்த மது போதை. எல்லா விதமான தவறுகளுக்கும் இந்த போதை பழக்கம்தான், கஞ்சா போதை. இங்கே இந்த தீவிரவாத செயல், இந்த வன்முறையில் ஈடுபடுபவர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இதுதான் போதையில் தான் இருக்கிறான். தந்தையை மகன் வெட்டி கொள்வது, தாயை மகன் வெட்டி கொள்வது, சகோதர யுத்தம் நடந்து சகோதரரை வெட்டி கொலை செய்வது, அந்த மாதிரி. அதை தாண்டி இந்த ஜாதிய ஆணவ படுகொலை என்பதும் பரவலாக இருக்கிறது. நிச்சயமாக ஆட்சியாளர்கள் இதுக்கு பொறுப்பேற்கணும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் அந்தந்த பகுதிகளை வட்டார அளவில், மாவட்ட அளவில் அமைதி குழுக்களை போட்டு காவல்துறையையும் பொது வெளிகளில் இருக்கிற மக்கள், அந்த பகுதியில் இருக்கிற பிரமுகர்களையும் வைத்து அந்த பகுதிகளில் இருக்கிற பள்ளி கல்லூரியினுடைய ஆசிரியர் பெருமக்களையும் அழைத்து ஒரு புரிந்துணர்வு, ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும். எல்லா பள்ளி கல்லூரிகளிலுமே இதற்கான வகுப்புகள் நிச்சயமாக இருக்கணும். நான் படித்த 60-70களில் வந்து நீதி போதனை வகுப்புனே ஒரு வகுப்பு இருக்கும். நல் ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய அளவிற்கு அன்றைய காலகட்டங்களில் இருந்தது. அந்த பள்ளி கல்லூரிகளில் போதிக்கப்படும் அந்த நல்லொழுக்கம் என்பது அவர்களுடைய பிற்காலத்திற்கு வழிவகுக்கும். இன்னும் இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதை தாண்டி மாணவர்கள் தவறு செய்தால் ஆசிரியர்கள் கண்டிக்கும் போக்கு இப்போ இருந்தது. 60, 70கள் கிட்டத்தட்ட 80 வரைக்குமே இருந்தது. அதற்கு பிறகுதான் பெற்றோர்கள் மனநிலையும் மாறி போச்சு, மாணவர்கள் மனநிலையும் மாறி போயிடுச்சு. அரசாங்கமும் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்ன கண்டிக்கிற போக்குமே பெற்றோர்களும் கண்டிப்பதில்லை, ஆசிரியர்களும் கண்டிப்பதில்லை. எனவே இளம் வயதிலேயே இந்த குற்றச்செயலில் ஈடுபடும் சிறார்கள் பெருகிவிட்டார்கள். அரசுக்கும் காவல்துறைக்கும் பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. இதை தாண்டி பெற்றோர்களுக்கும் அந்த பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. இந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட அந்த 24 வயது வாலிபன், அவன் வந்து அவனுடைய தாய் தந்தை இருவருமே காவல்துறை பணியில் இருக்கிறதுனால அவனுக்கு மிதமிஞ்சிய தைரியம், அப்பா அம்மா நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்ம எது வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற இது போன்ற போக்கு திமுகவில் இருக்கிற நிர்வாகிகளுடைய குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ அண்மையில் சென்னையில் நடைபெற்றதை பார்த்தோம். ஒரு பிரபல கவுன்சிலருடைய பேரன் சின்ன வயதில் தான் போய் அந்த செயலில் ஈடுபட்டிருக்கு. காரை ஏற்றி கொலை செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் திரைப்படங்களில் பார்க்குற வன்முறை காட்சிகள் இருக்குல்ல, அது நேரடியாகவும் அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பார்க்குறது உண்மையிலேயே வேதனையாகத்தான் இருக்கிறது. இது நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும். இல்லைன்னா ஒரு சமூக சீரழிவுக்கு இது வழி ஏற்படுத்தி விடும் என்பதுதான் என்னோட பார்வை.
இப்போ எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தனி சட்டம் வேணுன்ற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் திமுக அரசு இது ஏற்க மறுக்குது. இப்போ தனி சட்டம் கொண்டு வரதன் மூலமாக இது தடுக்கப்படுமா உண்மையிலே?
இல்லை, எப்பவுமே சட்டத்தின் மூலமாக நாம் வந்து எல்லா தவறுகளையும் திருத்தி விட முடியாது அப்படிங்கிற மாதிரி மிக கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுமே சில பேர் பண்ணுறாங்க. ஒரு கொலை குற்றத்துக்கு உச்சபட்ச மரண தண்டனை எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற நிலையிலும் கூட இன்னும் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சமூக மாற்றம் என்பது கீழிருந்தே வரணும், அடிப்படையில் அது உருவாகி வரணும். எல்லா சட்டமும் இருக்குது, சட்டத்தை மீறுபவர்களும் இருக்கிறார்கள். அந்த சட்டத்தின் வழியாக தண்டிப்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. கீழமை நீதிமன்றங்களில் ஒருத்தனை தண்டிச்சா பண வசதி இருந்ததுன்னா மேலே போய் விடுதலை ஆகிட்டு வந்துடுறாங்க. அப்போ இதில் இருக்கிற அந்த சட்டத்தினுடைய ஓட்டைகளை பயன்படுத்தி எல்லாம் வெளியில் வர்றதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த PCR act மூலமாக ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க, அது மூலமாக நம்ம தடுத்துடுறோம் அப்படின்லாம் இல்லை. அதாவது மன்னிக்கணும், இந்த தாழ்த்தப்பட்ட பிரிவை சேர்ந்த பலரும் கூட இந்த PCR சட்டத்தை கூட தவறாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு மரியாதைக்குரிய மருத்துவர் ராமதாஸ் இந்த சட்டத்தையே அகற்றணும் அப்படின்லாம் கோரிக்கை வைத்தார். சில உயர் அதிகாரிகள்கிட்ட கீழ்நிலையில் பணிபுரிகிற அந்த அவர்கள் வந்து மிரட்டுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் புகார்கள் வந்திருக்கிறது. எனவே அதை தான் நான் சொல்ல வரேன். வெறும் சட்டத்தின் மூலமாக மட்டுமே குற்றச் செயல்களை தடுப்பது என்பது இயலாத காரியம். சமூக மாற்றம் வேண்டும். அந்த சமூக மாற்றத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் எல்லோருக்கும் உண்டு. அது அந்த பொறுப்புணர்வு கண்டு அதற்கான வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதுதான் என்னோட கருத்து, பார்வை.
சரிங்க, பல்வேறு செய்திகளை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.